அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சுவையான டேஸ்டியான ulli sothi தான் எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன். இது வந்து இடியப்பத்துக்கு, புட்டுக்கு, சோறுக்கு எல்லாத்துக்கும் நல்ல சுவையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல் நீங்கள் எந்த சேனலுக்கு புதுசாக வாரீங்களா இருந்தால் எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ இந்த சொதி செய்கிறதுக்கு ஒரு தக்காளி சைஸ் அளவு புளி எடுத்து சுடுதண்ணியில் ஊற ஊற விட போகிறேன். இதுக்கு வந்து நான் நாலு கப் தண்ணி விடுறேன். இப்போ அவைய வேண்டிய தேவைக்கேற்ற மாதிரி சொதியை செய்து கொள்ளலாம். இதுக்கு வந்து நான் நாலு கப் தண்ணி விடுறேன். நாலு கப் சுடு தண்ணி விட்டு இதை ஊற விட போகிறேன். அது ஊறுற டைமில் இதுக்கு தேவையான பொருட்களை தாளிக்கலாம். மூன்று டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு போடுறேன். அதோட ஒரு நாலு செத்த மிளகாய் எடுத்து இப்படி கையாலே உடைச்சி போடுறேன். இது லைட்டாக வதங்கி கொண்டாரு. இதுக்கு நல்ல பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன வட்டி வச்சுக்கிறேன் பாருங்க, நீட்டு நீட்டாக. அந்த வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்க மிச்ச பொருளில் போடுவோம். பாருங்கள், வெங்காயம் வதங்கிட்டுது. இப்போ ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். அது உங்களோட உரைப்புக்கு தேவையான மாதிரி போடுங்க. இப்போ இதுக்கு வந்து வேறு உரைப்புகள் போட போகிறது இல்லை, இந்த பச்சை மிளகாய் தான். அதனால் பச்சை பச்சை பத்து பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்குவோம். இது ஓரளவுக்கு வதங்கிட்டுது. இப்போ இதுக்கு ஒரு பிடி ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் போட்டு வதக்குவோம். இப்போ பாருங்க, ரெண்டு பெரிய உள்ளி பல், அதாவது இதில் கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தி நாலு பல்லுகள் இருக்கும். அதை போட்டு அதோட ஒரு டீஸ்பூன் மிளகும் போட்டு இதை நல்லா நறுவல் நறுவலாக இடிச்செடுக்க போகிறோம் தோலோட. பாருங்க, உங்களோட வெங்காயம் வதங்கிட்டுது. இந்த டைமில் இப்போ நாங்கள் கரைச்சி வச்ச புளியை விடுறேன். நாலு கப் தண்ணி விட்டு நான் இதுக்கு நீங்கள் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளுங்க. நாங்கள் பாலும் விட இது நல்லா திக்காக நல்லா வரும். பாருங்கோ, போட்டு ஒரு கொதி வந்துட்டுது. ஒரு கொதி வர இப்போ நாங்கள் வந்து ஒரு கிளக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு உப்பும் போடுவோம். உப்பு வந்து தேவையான அளவு போடுங்கோ. நான் இதுக்கு வந்து மூன்று டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன் குட்டியால். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ இதுக்கு வந்து என்னட்ட கட்டி தேங்காய் பால்லாம் இருந்தது, அதனால் அதை விடுறேன். ரெண்டு கப் விடுறேன். மொத்தமாக ஆறு கப் வருது இந்த சொதி. எனக்கு வளம் காணும்.
சொதி என்றாலே நார்மலாக தண்ணியாக தான் வைக்கிறது. உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணுமென்னா நீங்கள் இதை விட குறைக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு கப்பு கட்டி தேங்காய் பால் விட்டேன் நான். அதோட பாருங்கோ, அது கொதித்து வர இடித்து வச்ச உள்ளியையும் மிளகாயும் போடுறேன். இது வந்து தோலோட நறுவல் நறுவலாக இடித்து வச்சது. இப்போ இதுவும் போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதித்த உடனே எங்களோட சொதி ரெடி ஆயிரும். உப்பு புளியெல்லாம் நீங்கள் பாருங்க, அளவு ஏற்ற மாதிரி. எனக்கு இதெல்லாம் இவ்வளோ அளவு, இந்த அளவு நான் இப்போ தந்த கப்பளவுகள் இந்த அளவுக்கு உங்களுக்கு இவ்வளவு காணும். சில பேருக்கு கூட குறைய உப்பு வேணுமென்னு சொன்னால் நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். இப்போ பாருங்க, உங்களோட கொதி நல் சொதி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நான் வந்து இதை இடியப்பத்தோடு தான் சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குண்டு பார்க்கவே. பிடிச்சிருந்தால் அதை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கோ. இவ்வளோ நேரம் என்ற பொறு என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.